ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குறைஞ்ச விலையில கிடைக்கக்கூடிய வீட்டு மனைகளில் காஞ்சிபுரத்தில் அழகான அமைச்சு கொடுத்துருக்கிற ஏர்கடிய ஏரோசிட்டி அப்படிங்கிற ஒரு வீட்டு மனை தான் பார்க்க வந்திருக்கிறோம். எவ்வளோ அகலமான தார் சாலை கொண்ட ஒரு வீட்டு மனையாக இருக்குது பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இபி லைன் வசதிங்க. ஆல்ரெடி வீடு கட்டி குடியேறி இருக்கிறாங்க நிறைய பேர். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, டேங்க் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, வாட்டர் பைப்லைன்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இபி லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அகலமான தார் சாலை வசதிகள் உண்டு. ஒவ்வொரு வீட்டு மனைகளுக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாட்டர் பைப் லைன் புதைச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி பில்டிங்ஸ் எல்லாம் கட்டி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது பார்க் செக்ஷன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வீட்டு மனை வேண்டும்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் உடனே கால் பண்ணணும். இதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், வில்லா ஃப்ளாட்ஸ்க்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் மீனாட்சி மெடிக்கல் காலேஜ் தெரிஞ்சிருந்ததுன்னா காஞ்சிபுரத்தில் அதுக்கு பேக் சைட்லேயே அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளுடைய ஹேர்கடிய ஹைரா சிட்டி. காஞ்சிபுரத்தில் ஒன் ஆஃப் the best பிளாட்னு சொல்லலாம். பரந்தூர் ஏர்போர்ட்லேருந்து சிக்ஸ் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தான் நம்மளுடைய ஹேர்கடிய ஏரோசிட்டி. காரப்பாக்கம் வில்லேஜ்னு பக்கத்துலேயே அமைச்சிருக்கிறாங்க. மெடிக்கல் காலேஜ் மீனாட்சி மெடிக்கல் காலேஜுக்கு பின்னாடியே இருக்குது. கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுமே இங்கே தான் கட்ட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் படி காஞ்சிபுரம் பஸ் நிலையம், காஞ்சிபுரம் ரயில் நிலையம் எல்லாமே அருகிலே அமைஞ்சிருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷனுமே உங்களுக்கு சேங்ஷன் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க பரந்தூர் வரைக்கும். ஸோ ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸுமே பாருங்கள், வீடியோவில் காட்டிட்டு இருக்கேன். காம்பவுண்ட் வாலோட இவங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க வீட்டு மனைகளை. ஒவ்வொரு வீட்டு மனைகளையும் ஒவ்வொரு வாட்டர் லைன் இவங்களா செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு வீட்டு மனைகளும் ஒரு ஒரு மரக்கன்று அழகாக வச்சுருக்கிறாங்க. சூப்பராக தார் சாலை வசதியோடு வச்சுருக்கிறாங்க. செக்யூரிட்டி கேட்டோட வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் முழுமையாக தேவை அப்படின்னா உடனே கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணணும், என்கொயரி பண்ணணும். உங்களுக்கு எந்த மாதிரி ஃப்ளாட்ஸ் தேவைப்படுது, ஃப்ரண்ட் செக்ஷனில் தேவைப்படுதா, கமர்ஷியல் செக்ஷனில் தேவைப்படுதா, அல்லது வீடு கட்டி குடியேறணும் அந்த மாதிரி செக்ஷனில் தேவைப்படுதா, எந்த ஃப்ளாட் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கணும். ஏன்னா பக்கத்தில் பரந்தூர் ஏர்போர்ட் வரப்போகிறதுனால சூப்பராக சேல் ஆகிட்டு இருக்குது. லிமிட்டட் ஃப்ளாட்ஸ் தான் இருக்குது. பாருங்கள், வீடுகளுக்கு மத்தியில் அழகாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி பில்டிங்ஸ் எல்லாம் நிறைய கட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பீப்புள்ஸ் வசிக்கக்கூடிய இடம் மாத்திரம் இல்லாமல் இது ஹைவே பிளாட்னு சொல்லலாம். ஏன்னா ஹைவேலேருந்து கிட்டத்தட்ட எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ஃப்ளாட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பில்டிங்ஸ் எல்லாம் கட்டி ஆரம்பிச்சிட்டாங்க. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கமர்ஷியல் பிளேஸ் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டி உடனே குடியேறணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வீட்டு மனையை வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒன் ஆஃப் the best வீட்டு மனையாக இது அங்கீகாரம் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிடிசிபி ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு வீட்டு மனையாகவும் இருக்குது. உங்களுக்கு இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ அகலமான ஒரு தார் சாலை கொண்டு அமைச்சிருக்கிறாங்க பாருங்கள். கேட்டட் கம்யூனிட்டியோடு கொடுத்துருக்குறாங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாமே அப்ரூவ்டாக இருக்குது. பக்கத்தில் நம்மளுக்கு தேவையானது என்னங்க? ஹாஸ்பிட்டல் தேவை, எஜுகேஷன் தேவை, பஸ் வசதி, டிரான்ஸ்போர்ட்டேஷன் தேவை, எல்லாமே இந்த ஃப்ளாட்டை சுற்றி தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைச்சிருக்கிறதால இது ஒன் ஆஃப் the best ஃப்ளாட்டுன்னு நான் சொல்லுவேன். குறைஞ்ச விலையில தான் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். கார் சர்வீஸ் ஃப்ரீயாக இருக்குது. உங்களுக்கு அனைத்து டீட்டெயில்ஸுமே சொல்கிறதுக்கு ஸ்டாஃப்ஸுமே இருக்காங்க. நோ கமிஷன், நோ ப்ரோக்கரேஜ். உங்ககிட்ட எந்த ஒரு கமிஷன் யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வாங்க, ஆஃபீஸில் விசிட் பண்ணுங்கள், சைட்டை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்க ஃப்ளாட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ் தேவைன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை எடுத்துக்கோங்க, ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே ஷோ ஆகும். Thank you so much. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.